ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போன நேரத்துல நபி அவங்க சொன்னாங்க, இஸ்ஸலாத்து ஃபின்னார், நரகத்தை நான் எட்டி பார்த்தேன், நிறைய பெண்கள் இருந்தாங்க, நிறைய பெண்கள் இருந்தாங்க. இதுல ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஒரு சில கூட்ட பெண்களுக்கு அதாபு நடந்து கொண்டிருக்கிறது எப்படி என்று சொன்னா, அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு இன்னைக்கு உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு ரீதியில சகோதரியோ மனைவியோ புள்ளையோ தாயோ என்ற ரீதியில பொறுப்பு இருக்குது என்ற கவனத்தோட கேளுங்க. அப்ப சில பெண்கள் தலை கீழாக தொங்க விடப்பட்டு பெண்களுடைய முடியில ஒரு இரும்புல முடியால கட்டி அந்த முடியில பேலன்ஸ்ல இந்த பொம்புல தொங்கிக் கொண்டிருக்கிறான். நரகத்துடைய நெருப்பு பட்டு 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 தலையில இருந்து மூளை கரைஞ்சு வடியுது, தலையில இருந்து மூளை கரைஞ்சு வடியுது. இன்னைக்கு ஏந்த புள்ளக தலையில சுடு தண்ணியை ஊத்துறதுக்கு நான் விரும்புவேனா? எந்த மனைவிட தலையில காதுல முகத்துல சுடு தண்ணியை நான் ஊத்துவேனா? என்ன பெற்ற உம்மட முகத்துல நான் ஊத்துவேனா? அன்பார்ந்தவர்களே, இங்க ஊத்தினாலும் பிரச்சனை இல்ல, வேதனை மௌத்தாகும் வரைக்கும். ஆனா அங்க மௌத்தில்ல, நிரந்தரமான தண்டனை. அப்ப மூளை வடிஞ்சு கொண்டிருக்குது. நபி அவங்க கேட்கிறாங்க, யா ஜிப்ரீல், இது எப்படியான பெண்கள், இது எந்த பெண்கள்? சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யா ரசூலல்லாஹ், இந்த பெண்கள் தான் பெருசா ஒன்றும் இல்ல, விபச்சாரம் செஞ்ச குற்றம் சொல்லல, வட்டி எடுத்த கதை இல்ல, கணவன் இருக்கிற நேரம் கள்ள தொடர்பு வச்சு என்று பெரிய பாரதூரமான விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. என்ன சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், இந்த பெண்கள் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல தந்த முடிய அந்நிய ஆணுக்கு காட்டின பொம்புல. எங்களுக்கு தெரியும், ஒரு பொம்பளோட முடிய பார்த்தா எங்களுக்கு உணர்ச்சி வராது, முடிய தொட்டாலும் உணர்ச்சி வராது. ஆனா பொடி இதை பார்த்தா உணர்ச்சி வருகிறது, இதை தொட்டா உணர்ச்சி வருகிறது. அப்ப முடிய காட்டின பொம்பளுடைய அதாவே அப்படி என்றா இன்றைக்கு பொடியை காட்டிட்டு திரிஞ்சா என்ன அதாவு? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் நான். எனவே அன்பார்ந்தவர்களே, அசன் நபி அவங்க சொன்னாங்க, காசியா ஆரியா, உடுக்கும் உடுத்தும் உடுக்காதவன். இன்றைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், யாரும் கோபிச்சு கொள்ளவானம். சில கசப்பான உண்மைகளை இந்த மிம்பர்ல இருந்துதான் விளங்கப்படுத்தணும். இன்றைக்கு சில பேர் ஹபாயா உடுத்துறாங்க, சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹ், அது என்னன்னு சொல்றேன்னு விளங்குது இல்லை. அது அம்ரல்லா ஹபாயாவாம், ப்ரொப் ஹபாயாவாம், பட்டர்ஃபிளை ஹபாயாவாம், ஸ்ட்ரெச் மெட்டீரியலாம், குலுங்குற புடவையாம், நஊது பில்லாஹ், என்னன்னு விளங்குது இல்லை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் சொன்ன வழிமுறையை தாண்டி என்ன ஹபாய் எதுவும் முடிக்கலாது.
இறுக்கமாக உடுக்கக்கூடிய இன்றைக்கு ஒரு ஃபேஷனாக இருக்கு. இன்றைக்கு பசார்ல, இன்றைக்கு வெட்டிங் ஹால்கள், இன்றைக்கு கல்யாண ஊடுகள், இன்றைக்கு இறுக்கமா அபாயா உடுக்கிறது ஒரு ஃபேஷனாக இருக்கு. சுத்த ஹராம் நரகவாசிகள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னது இவங்களைத்தான். உடலுடைய அங்க அவயங்கள், உடம்புடைய பர்மன் சைஸ் வெளியே விளங்குது. அப்ப இது சும்மா ஒரு கிஃப்ட நாங்க பெக் பண்ணி வச்ச மாதிரி. கிஃப்ட பிக் பண்ணினா இது என்ன பாக்ஸ் ஷேப்பா, ரவுண்ட் ஷேப்பா, செவ்வகமா, முக்கோணமான்னு விளங்கு. ஆனா உள்ளுக்கு என்ன கலர் விளங்காது. இது போல் அன்பார்ந்தவர்களே, சில பெண்கள் இன்றைக்கு சுத்தி திரியிறாங்க. இன்றைக்கு கிளாஸ் போறேன், கோர்ஸ் முடிக்கிறேன்னு சொல்லி என்னென்னமோ போறாங்க. இந்த விதத்துல போறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பெண்களுடைய அபாயா இன்றைக்கு லூசா தான் இருக்குது, பெகியாத்தான் இருக்குது. ஆனா தலையை மட்டும் ரெப் பண்ணி இருக்கிறாங்க. ஹராம், ஹராம்.
Hardofftrading.
இஸ்லாம் சொல்லுது தலையில போடுறது மார்பை மறைக்கணும், மார்பை மறைச்சு போடணும். இது இஸ்லாத்துடைய போதனை. இது ஹப்பாய் பெகியாத்தன் இருக்குது என்று சொல்லி ரெப் பண்ணி போக ஏலா. காசியாத்துன் ஆரியா. தொடர்ந்து அதே ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பெண்கள் முமீலா, முமீலா, முமீலா என்றா அடுத்த ஆண்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவங்க. இவங்களோட உடுப்பு அப்படி இருக்கும், இவங்களோட உடல் நட பாவனை ஸ்டைல் மேக்கப் இதெல்லாம் அடுத்த ஆண்களை தன் பக்கம் இருக்கும், இழுக்கும். ரோட்ல உடுத்துட்டு போனா 4 பேரை பார்க்க வைக்கும், 4 பேரை பின்னால வர வைக்கும், 4 பேர் சந்தில இருந்து பேசுற அளவுக்கு ஒரு எடுத்து காட்டாக இருக்கும். இவங்க நரகவாசிகள். முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் நேரம் கிடைச்சா எடுத்து பாருங்க, 2128வது ஹதீஸ். இவங்க ரோட்ல போற நேரம் 4 பேர் இவங்களை பார்ப்பாங்க, இவங்களை பத்தி பேசுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அன்பார்ந்தவர்களை, இன்னொன்று சொன்னாங்க நபி அவங்க, மாயிலா, இவங்களும் ஆண்களின் பக்கம் சாய்வாங்க, இவங்களும் ஆண்களின் பக்கம் சாய்வாங்க. இன்றைக்கு எங்கட ஸ்ரீலங்கால, எங்கட ஸ்ரீலங்கா முஸ்லிம் பெண்களுடைய அந்த ஒரு கருத்து எடுத்தாங்க, ஒரு புள்ளி விவரம் ஒன்று எடுத்தாங்க. இன்றைக்கு 6.5% வீதமான இஸ்லாமிய பெண்கள் எங்கட ஸ்ரீலங்கால 19 வயசுக்கு முன்னால, பிஃபோர் மேரேஜ், கல்யாணம் முடிக்க முன்னால பிரெக்னன்ட் ஆகுறாங்க. எங்கட ஸ்ரீலங்கால. இது எங்கட ஸ்ரீலங்கா எடுக்கப்பட்ட இன்னொரு புள்ளி விவரம், ஒரு 100 பெண்கள் இருந்தா 40க்கும் 60க்கும் இடப்பட்ட இந்த பொம்பளை புள்ளகள் இன்றைக்கு ஹராமான தொடர்புல இருக்கிறாங்க, ஹராமான தொடர்புல இருக்கிறான். கல்யாணம் முடிக்க முந்தி அந்த வார்த்தையை சொல்ல தேவை நினைக்கிறேன். அப்ப இது யாருடைய பெண்கள் இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத்து நாசமாகி கொண்டு போகுது. அந்த பொம்பளோட மடியில வளர்ற புள்ள சாலியான புள்ள இருக்குமா? இது மாதிரி 10 பெண்கள் 10 பேரை பெற்று போட்டா இது உலகத்துக்கே சாபக்கேடு, எங்கட இலங்கை நாட்டுக்கு சாபக்கேடாகும். எனவே அன்பார்ந்தவர்களை கொஞ்சம் கவனிப்போம். தொடர்ந்து.